பிரியமானவர்களே, உங்கள் தந்தையும் தாயும் உங்களை கைவிட்டாலும் ஆண்டவர் உங்களை ஏற்றுக்கொள்வார். அவர் உங்களை கைவிடவே மாட்டார். அரணும் கோட்டையுமாக இருந்து உங்களை பாதுகாப்பார். வாதை உங்கள் கூடாரத்தை நெருங்காதபடி உங்களை காத்துக் கொள்வார். இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நீங்கள் நடக்க நேர்ந்தாலும் ஆண்டவர் உங்களோடு இருப்பதால் எத்தீங்கிற்கும் நீங்கள் அஞ்சிட மாட்டீர்கள். நீங்கள் செல்லும் இடமெல்லாம் உங்களை காக்கும்படி அவர் தம் தூதர்களுக்கு கட்டளையிடுவார். அவர்கள் உங்கள் கால்கள் கல்லின் மேல் மோதாதபடி உங்களை தாங்கிக் கொள்வார்கள். Praise the Lord.
Praise the Lord.
ஆகவே பிரியமானவர்களே, எனக்கென்று யாருமே இல்லை என்று ஒரு நாளும் சொல்லாதீர்கள். ஆண்டவர் உங்களோடு இருப்பதாலும் நீங்கள் அவரோடு இருப்பதாலும் உங்கள் இதய விருப்பங்கள் எல்லாவற்றையும் அவர் நிறைவேற்றுவார். இத்தகைய மாட்சி பொருந்திய ஆண்டவர் உங்களோடு இருக்க வேண்டுமானால் எப்பொழுதும் ஜெபத்திலே நிலைத்திருங்கள். வல்ல